செய்தி அதிகாரம் 20, இறைவாக்குகள் 1 தொடங்கி 9 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார். கண்டார், நம்பினர். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே, கிறிஸ்தவ திருச்சபையிலே உயிர்ப்பு என்பது அடிப்படை நம்பிக்கை. ஆண்டவர் இயேசுவின் மீட்பு வரலாற்றிலே அவருடைய பிறப்பு, அவருடைய பணி வாழ்வு, அவருடைய இறப்பு, உயிர்ப்பு என்பது மிக முக்கியத்துவமான ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை, அவருடைய பணி வாழ்வை, அவருடைய இறப்பை நாம் நினைத்துக் கொண்டு உயிர்ப்பை விட்டுவிட்டால் நிச்சயமாக கிறிஸ்தவமானது இவ்வளவு வளர்ந்திருக்காது. ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்ததால் தான், அவருடைய உயிர்ப்பை மையமாக கொண்டுதான் இந்த கத்தோலிக்க திருச்சபையானது, இந்த கிறிஸ்தவ திருச்சபையானது விசுவாசத்திலே வளர்ந்த ஒன்றாக இருக்கின்றது.
தூய பவுல் தன்னுடைய திருமுகத்திலே, கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்வார், கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் நாங்கள் அறிவிக்கக்கூடிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையும் வீண் என்று சொல்வார். ஏன் அந்த வார்த்தையை தூய பவுல் அந்த மக்களுக்கு சொல்கின்றார் என்றால், இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்புதான் அவருடைய நற்செய்தி வாழ்வுக்கு, கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பதற்கு, கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு ஒரு வழியாக, ஒரு வாழ்வாக இருந்தது. அதை முன்னிட்டுதான் நாம் கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கின்றார், கிறிஸ்து என்பவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார், எங்களுக்காக மீட்பை கொடுத்தார் என்று. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே இரண்டாம் வாசகத்தில் கூட கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலே அதிகாரம் 3 நாம் வாசிக்க கேட்டோம். அவர் இறந்து விண்ணகம் சென்று தந்தையின் வலப்புறம் அமர்ந்திருக்கின்றார். அவருடைய உயிர்ப்பு என்பது நமக்கெல்லாம் நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம் கிறிஸ்தவர்களாக ஆலயத்தை நோக்கி நாம் வருகின்றோம் என்றால் ஆண்டவருடைய உயிர்ப்புக்கு சாட்சிகளாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம் என்பதுதான். இந்த உயிர்ப்பு என்பது நம்முடைய வாழ்விலே அன்றாட நாம் சந்திக்கக்கூடிய போராட்டங்களிலிருந்து, தீமையிலிருந்து, பாவ நிலையிலிருந்து நம்மை விடுபடுவதற்குரிய வல்லமையை, ஆற்றலை கொடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு அத்தகைய ஒரு கருத்தை தான், சிந்தனை தான் நமக்கு கொடுக்கின்றார். அந்த அரசு அலுவலர்கள் நினைத்தார்கள், ஆட்சியாளர்கள் நினைத்தார்கள், ஆண்டவர் இயேசுவை நாம் சிலுவையில் அறைந்து விட்டால் அவருடைய வாழ்வு அத்தோடு முடிந்துவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவருடைய மீட்பு திட்டம் என்பது அவர் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கின்றது. நாமும் அந்த மீட்பு திட்டத்திலே பங்கு பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவருடைய வருகையே, இந்த உலகிற்கு வருகையே நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக, தீமையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பதற்காகத்தான். அதனால்தான் நாம் திருவிழிப்பு திருப்பலியிலே அந்த இஸ்ராயேல் மக்கள் செங்கடலை கடந்து வந்த நிகழ்வை நாம் இரண்டாம் வாசகமாக வாசித்தோம்.
ஏனென்றால் கடவுள் பாஸ்கா கடத்தல், அதன் வழியாக அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை வாழ்வுக்கு அந்த மக்களை அழைத்து செல்கிறார். அதே போல இந்த சிலுவையின் வழியாக ஆண்டவர் பாவ நிலையிலிருந்து விடுதலை வாழ்வுக்கு, புதிய வாழ்வுக்கு ஆண்டவர் நம்மை அழைத்து செல்கிறார். அந்த அழைப்பை அவருடைய உயிர்ப்பின் வழியாக, உயிர்ப்பின் மாட்சிமை வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். நாமும் உயிர்ப்பின் மக்களாக இந்த சமூகத்திலே வாழ முடியும். எப்படி? நான் முன்னுரையிலே சொல்லியபடி அவருடைய மதிப்பீடுகளை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நாம் பழைய இயல்புக்குரிய மனிதர்களாக வாழாமல் புதிய மனிதர்களுக்குரிய இயல்பாக வாழ வேண்டும். சாத்தானின் பிள்ளைகளாக அல்ல, இயேசுவின் பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். தூய ஆவியின் பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். இத்தகைய மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக நாமும் ஆண்டவரின் உயிர்ப்புக்கு மகிமை சாட்டுகின்றோம், மகிமை கொடுக்கின்றோம் என்பதை இந்த நாளிலே உணர்ந்தவர்களாக இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து செல்கிறோம்.